அனைவருக்கும் வணக்கம். எல்லார் வீட்டிலையும் ஒரு விஷயம் பொதுவா இருக்கும். அது என்னன்னா தங்கம். ஆமாங்க, நம்ம கலாச்சாரத்தோடவும் பொருளாதாரத்தோடவும் பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம்னா அது தங்கம் தான். ஆனா இந்த தங்கம் விலை மட்டும் ஏன் இப்படி ஏறி இறங்குது? நேத்து ஒரு விலை, இன்னைக்கு ஒரு விலை, நாளைக்கு என்ன விலையோன்னு நம்ம எல்லாரும் யோசிச்சிருப்போம். இந்த தங்கம் விலையோட ஏற்ற இறக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்னென்ன? வாங்க, இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம விரிவாக பார்க்க போறோம். முதல்ல உலக அளவுல தங்கம் விலையை நிர்ணயிக்கிற மிக முக்கியமான காரணி அமெரிக்க டாலரோட மதிப்பு தான். இது எப்படின்னா, தங்கத்துக்கும் டாலருக்கும் ஒரு எதிர்மறை உறவு இருக்கு. அதாவது டாலரோட மதிப்பு உயர்ந்தா தங்கத்தோட விலை குறையும். அதே சமயம் டாலரோட மதிப்பு சரிஞ்சா தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு உயரும். ஏன்னா உலக சந்தையில தங்கம் டாலர்ல தான் வர்த்தகம் செய்யப்படுது. டாலர் பலவீனமாகும் போது மத்த நாட்டில் இருக்கிற முதலீட்டாளர்கள் குறைஞ்ச விலைக்கு அதிக தங்கத்தை வாங்க முடியும். இதனால தேவை அதிகரித்து விலையும் உயரும். அடுத்ததா நம்ம நாட்டுல தங்கம் விலையை தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அரசாங்கத்தோட இறக்குமதி வரி. இந்தியா தனக்கு தேவையான தங்கத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்தை இறக்குமதி தான் செய்யுது. அதனால அரசாங்கம் இறக்குமதி வரியை உயர்த்தினா உள்நாட்டுல தங்கத்தோட விலை தானாகவே உயரும். வரியை குறைச்சா விலையும் குறையும். சமீபத்துல கூட வரிகள்ல மாற்றம் வந்தப்போ தங்கம் விலையில பெரிய மாற்றம் ஏற்பட்டதை நாம பார்த்தோம். மூணாவதா உலக பொருளாதார நிலைமை. உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டுல போர், அரசியல் குழப்பம் அல்லது பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டா முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் மாதிரியான ஆபத்தான முதலீடுகளை விட்டுட்டு தங்கத்துல முதலீடு செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா தங்கம் ஒரு பாதுகாப்பான புகலிடம், அதாவது சேஃப் ஹேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி திடீர்னு தங்கத்தோட தேவை அதிகரிக்கும் போது அதோட விலையும் ராக்கெட் வேகத்துல உயரும். நான்காவதா வட்டி விகிதங்கள். முக்கியமா அமெரிக்க Federal Reserve வட்டி விகிதங்களை உயர்த்தினா மக்கள் தங்கத்தை வித்துட்டு அதிக வட்டி கிடைக்கிற முதலீடுகள்ல பணத்தை போடுவாங்க. இதனால தங்கத்தோட தேவை குறைஞ்சு விலை குறைய வாய்ப்பு இருக்கு. அதே வட்டி விகிதத்தை குறைச்சா தங்கத்தின் மீதான ஈர்ப்பு அதிகரித்து விலையும் உயரும். இவ மட்டுமில்லாம நம்ம நாட்டுல திருமண சீசன், அட்சய திருதிய, தீபாவளி மாதிரியான பண்டிகை காலங்கள்ல தங்கத்தோட தேவை அதிகமாகும். அப்போ தற்காலிகமா விலை கொஞ்சம் உயரத்தான் செய்யும். இது டிமாண்ட் அண்ட் சப்ளை கொள்கைப்படி நடக்குது. ஆக அடுத்த முறை தங்கம் விலை ஏறுது இல்ல இறங்குதுன்னு நியூஸ் பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய உலகளாவிய காரணங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. தங்கம் என்பது வெறும் ஆபரணம் மட்டுமல்ல, அது ஒரு உலக பொருளாதாரத்தோட கண்ணாடி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மேலும் இதுபோல் பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.